Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஆடிப்பட்டத்துக்கு தேவையான ஒரு ரொம்ப முக்கியமான பொருள் கோகோபீட். அது வந்து ஒரு காம்போவில் ஆஃபரில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய பேர் வந்து கோகோபீட் வந்து நீங்கள் வாங்கி தான் ஆகணும் இந்த ஆடிப்பட்டத்துக்கு நம்ம போடுறதுக்கு. சரி, இதை வந்து இந்த வாட்டி நான் இது வரைக்கும் பெருசாக இது ஆஃபரில் கொடுத்ததில்ல. சரி, நிறைய பேர் கேட்டாங்கங்கிறனால இந்த வாட்டி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து கோகோபீட் வந்து அஞ்சு கிலோ பாரு. இது வந்து லோ ஈஸி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு விதம் இருக்குது, ஹை ஈஸி இருக்குது, லோ ஈஸி இருக்குது. நான் வந்து லோ ஈஸி மட்டும்தான் வச்சுருப்பேன். ஏன்னா ஹை ஈஸியில் வைக்கும்போது செடி வராது, பழுத்து போயிடும், அந்த செடி வந்து நல்லா வேர் தழைஞ்சு வராது. அதனால் ஹை ஈஸி வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து லோ ஈஸி பாரு. இது வந்து அஞ்சு கிலோ பாரு. நம்ம வந்து இது வரைக்கும் இரநூறுபா அப்படின்னு சொல்லி அஞ்சு கிலோ கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து இந்த ஆஃபர் ப்ரைஸு ஒரு பார் வந்து நம்ம நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு கொரியர் காஸ்ட்டு அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம மேட்டூர் சர்வீஸ் எம்எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் தான் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டர்லாம் அனுப்புவோம். அதில் வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லாபம். இல்லை என்னால் எனக்கு வராது, எஸ்டி கொரியரில் தான் அனுப்பணும், ஒரு பீஸ் நீங்கள் அனுப்புங்க, அதுக்கான கொரியர் காஸ்ட்டு போட்டுருங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் அப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நான் நாலு பார் வாங்கிக்கிறேன், எனக்கு எம்எஸ்எஸ்ல அனுப்பிடுங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது அல்லது நூற்றி அறுபது அந்த அளவுக்கு தான் ஒரு பேகுக்கே போடுவாங்க. ஒரு பேகுக்கு நம்ம நாலு பார்லேருந்து ஆறு பார் வரைக்கும் வைக்க முடியும். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆடிப்பட்டத்துக்காக இந்த காம்போ கொடுக்குறோம். இன்னும் நிறைய காம்போஸ் ஆடிப்பட்டத்துக்காக வர இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மட்டும் புக் பண்ணிக்கோங்க. இதை வெப்சைட்டில் போட முடியாது. ஏன்னா இந்த காம்போ வந்து சாரி இந்த ஆஃபர் வந்து ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் தான் இருக்கும், கொஞ்ச நாள் தான் இருக்கும் ஆடிப்பட்டத்துக்காக. அது அந்த ஆடிப்பட்டம் ரீச் ஆகிற வரைக்கும் தான் இதை வச்சுருக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம இதை கண்டினியூ பண்ண முடியாது. அதனால் தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எத்தனை பார் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம மேட்டூர் சர்வீஸில் அனுப்பிச்சிருவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வாங்கும்போதே உங்களுக்கு ஆடிப்பட்டத்துக்கு தேவையான சீட்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம ஆடிப்பட்டத்துக்கு இதில் எல்லாம் ஃபுல்லாக விதை இருக்குது. ஆடிப்பட்டத்துக்கு தேவையான விதைகள் காம்போவாக போட்டிருக்கிறோம். அது வந்து நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க. சப்போஸ் இது வாங்கும்போது தேவைப்படுறவங்க கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து முப்பது வகையான விதைகள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் இது வந்து நான் தனியாக கொரியரில் அனுப்பும்போது முந்நூறுரூபா அப்படிங்கிற மாதிரி காஸ்ட் வரும் உங்களுக்கு. இதுவே வந்து நீங்கள் இந்த மாதிரி பொருள் வாங்கும்போது கூட அதில் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஐம்பது ரூபா குறையும். ஏன்னா அந்த கொரியர் காஸ்ட்டும் நான் குறைச்சி கொடுத்துருவேன். அப்போ இரநூத்தி ஐம்பது ரூபான்னு நீங்கள் வாங்கிக்கலாம். முப்பது வகையான விதைகள் இதில் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த ஆடிப்பட்டம் வந்து நமக்கு சிறப்பாக அமையிறதுக்கு இந்த விதைகள் எல்லாமே ரொம்பவும் உதவியாக இருக்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.